கூட்டத்தை பார்த்தாலே தெரிகிறது, திருமா என்பவர் அரசியல் தலைவர் மட்டுமல்ல, அறிவின் தலைவர் மட்டுமல்ல, அன்பின் தலைவர் என்றும். சிறுத்தைகள் என்பது வலிமையின் அடையாளம். சிறுத்தைகள் என்பது வலிமையின் அடையாளம். ஆனால் இச்சிறுத்தைகள் வலிமையின் அடையாளம் மட்டுமல்ல, பலரின் வலியின் அடையாளம். அந்த வலிக்கு மருந்து அறிவு என்பதை காட்டியவர் அண்ணல் அம்பேத்கர். இன்று அவரை ஊட்டிக் கொண்டிருக்கிறவர் நம் எழுச்சி தமிழர் அவர்கள். நம் எழுச்சி தமிழர் அவர்கள். பானை, நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை. வாக்குகளை சேகரிக்க பானை காத்திருக்கிறது. நம் வாக்குகளால் பானையை நிரப்ப வேண்டும் என்பது மட்டும் நமது நோக்கம் அல்ல, பானை பொங்க வேண்டும் என்பதுதான் நமது நோக்கம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
வாழ்த்துக்கள் தரணேஸ்ரீக்கு வாழ்த்துக்கள். நல்லா படிங்க, நல்லா பேசுறீங்க, நல்லா படிக்கவும் செய்யணும். Okay okay okay. வரவேற்பு நல்கிய திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட தோழமை கட்சிகளின் தலைவர்கள் அனைவருக்கும் அண்ணன் தளபதி அவர்கள் ஒரு தேர்தல் வியூகம் வகுத்திருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதுதான் அவருடைய எண்ணம். ஈடேற வேண்டும், அவருடைய வியூகம் வெற்றி பெற வேண்டும், அவருடைய நோக்கம் நிறைவேற வேண்டும். அதற்கு ஏற்றார் போல உங்களுடைய பணிகள் இந்த எஞ்சிய நாட்களில் சிறப்பாக அமைய வேண்டும். வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து இந்த ஆட்சி பாரதிய ஜனதா ஆட்சி வெகுமக்களுக்கு விரோதமான ஆட்சி, அதை தூக்கி எறிவதே நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லது என்பதை எடுத்துரைத்து நமக்கு பானை சின்னத்திலே வாக்கு கேட்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பகுதி வாழ் வாக்காளர் பொதுமக்களே, தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் கரங்களை வலுப்படுத்த, ராகுல் காந்தி அவர்களின் கரங்களை வலுப்படுத்த உங்களின் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று பள்ளிப்படை வாழ் வாக்காள மக்கள் அனைவருக்கும் வேண்டுகோள் விடுத்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம் பள்ளிப்படை மக்களின் சின்னம், பள்ளிப்படை தாய்மார்களின் சின்னம், இஸ்லாமியர்களின் பாதுகாப்பு சின்னம், கிறிஸ்தவர்களின் பாதுகாப்பு சின்னம், நமது சின்னம் வெற்றியின் சின்னம், எழுச்சியின் சின்னம், புரட்சியின் சின்னம், சமூக நீதியின் சின்னம். அடுத்த பாயிண்ட், அடுத்த பாயிண்ட். சமூக நீதியின் சின்னம், ஜமாத் தலைவர்களின் சின்னம். ரேஷன் கடைகள் இல்லாமல் போகும், அழித்தொழித்து விடுவார்கள். அவர்களுக்கு அதில் உடன்பாடு கிடையாது. 100 நாள் வேலை திட்டம் காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே உருவாக்கப்பட்டதனாலும் மகாத்மா காந்தியின் பெயரில் இருப்பதனாலும் அந்த திட்டத்தை அழிக்க வேண்டும் என்பதுதான் மோடி கும்பலின் எண்ணமாகும். ஆகவே மோடி மீண்டும் பிரதமரானால் 100 நாள் வேலை திட்டம் இருக்காது. அடுத்து இடஒதுக்கீடு சுத்தமாக அழித்தொழிக்கப்பட்டுவிடும். ஓபிசி மக்கள், எஸ்சி எஸ்டி மக்கள் இடஒதுக்கீடு பெறுவதை விரும்பாத கட்சி இந்தியாவில் ஒன்று உண்டு என்றால் அது பாஜக தான். விபி சிங் ஆட்சியை கவிழ்த்தவர்களே பாஜக தான். ஓபிசிக்கு எப்படி இடஒதுக்கீடு கொடுக்கலாம், எம்பிசி எனவே மீண்டும் மோடி பிரதமரானால் இடஒதுக்கீடு இருக்காது. எல்லாவற்றுக்கும் மேலாக ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய சட்டமாக இருக்கிற இந்திய அரசமைப்பு சட்டம் இருக்காது. ஆகவேதான் அண்ணன் தளபதி அவர்கள் நான் ராகுல் காந்தி அவர்களோடு கைகோர்த்து தேசிய அளவிலே ஒரு தேர்தல் வியூகம் அமைத்து பாஜக அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், விரட்டி அடிக்க வேண்டும் என்று உத்திகளை வகுத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அண்ணன் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த அவருடைய வாழ்த்துக்களை பெற்ற சின்னமான பானை சின்னத்திலே வாக்களியுங்கள், பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். இந்த பகுதியிலே தாய்மார்கள் வைத்த கோரிக்கை மிகவும் முக்கியமான கோரிக்கை. சிதம்பரநாதன் பேட்டை மக்களின் சின்னம், சிதம்பரநாதன் பேட்டை தாய்மார்களின் சின்னம், சிதம்பரநாதன் பேட்டை வாக்காளர்களின் சின்னம்.